ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் நம்ம சென்னை காலவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சிவசுப்பிரமணிய நாடார் எஸ்எஸ்என் காலேஜினுடைய one three one five counselling code. இந்த காலேஜினுடைய last year two thousand twenty ஃபோருக்கான closing cut off two thousand twenty five எந்த மாதிரியான cut off, expected cut off எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கட் ஆஃப் அல்லது ரேங்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் லிஸ்ட் தேவை அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த காலேஜினுடைய ரிவ்யூஸை நம்ம பார்ட் ஒன் ஒரு வீடியோ பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய T N E related updates and college related updates உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Sri Sivasubramaniya Nadar college of engineering. இந்த காலேஜ் ஒரு அட்டானமஸ் காலேஜ். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ராஜீவ்காந்தி சாலை ஓஎம்ஆரில் காலவாக்கம் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த காலேஜ் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய கோர்சஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கான கட் ஆஃப் பார்த்தோம் அப்படின்னோம்னா ஓப்பன் கேட்டகிரிக்கு ஒன் நைன்ட்டி ஒன், பிசிக்கு ஒன் எயிட்டி நைன், பிசிஎம்க்கு ஒன் நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ், எம்பிசிக்கு ஒன் எயிட்டி செவன், எஸ்சிக்கு ஒன் சிக்ஸ்டி செவன், எஸ்சிஏக்கு ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், எஸ்டிக்கு எந்த ஒரு சீட்டும் அலாட் பண்ணல. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங். சிவில் இன்ஜினியரிங் பார்த்தோம் அப்படின்னா one eighty eight point five, one eighty five for B C, one eighty eight for B C M, one eighty three for M B C, one sixty six point five S C, one twenty six for S C A. எஸ்டிக்கு எந்த வித அலாட்மெண்ட்டும் இல்லை. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கெமிக்கல் இன்ஜினியரிங், ஓகேங்களா? கெமிக்கல் இன்ஜினியரிங் பார்த்திங்க அப்படின்னா ஒன் நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ். அதேமாரி பிசிக்கு பார்த்திங்க அப்படின்னா one eighty seven point five, B C M பார்த்தோம் அப்படின்னா one eighty nine point five, M B C பார்த்தோம் அப்படின்னா one eighty seven point five, S C one sixty eight point five, S C A one thirty five, S T பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி எயிட், ஓகேங்களா? இந்த ரேங்க்கெல்லாம் முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரேங்க்குள்ளே உங்களுடைய ரேங்க் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நைன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு இந்த காலேஜ் அலாட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரேங்க் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சிஜே, ஓகேங்களா? Five years integrate course, M Tech computer science, five year integrate course. இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா one ninety five for O C, one ninety four for B C, one ninety four point five for B C M, one ninety two point five M B C, one eighty three for S C, one sixty one for S C A. எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அலாட்மெண்ட்டும் கிடையாது, ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கோர்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கோர்ஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கான கட் ஆஃப் பார்த்தோம் அப்படின்னம்னா ஓசிக்கு one ninety eight point five, ஓகேங்களா? B C for one ninety seven point five, B C M for one ninety seven point five, M B C one ninety six point five, S C one ninety one point five, S C A one eighty four, S T one seventy eight, ஓகேங்களா? ஸோ இதில் பிசி பிசிஎம் ரெண்டுமே சேம் கட் ஆஃப் தான். பட் ரேங்க் ஒரு டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. So rank is very important.
அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னோம்னா இசி, ஓகேங்களா? E C electronic and communication engineering one ninety seven for O C, one ninety six for B C, one ninety six point five for B C M, one ninety five for M B C, one eighty nine for S C, one seventy eight for S C A, one seventy point five S T, ஓகேங்களா? ஸோ இந்த ரேங்குக்குள்ளே உங்களுடைய ரேங்க் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இந்த காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரேங்க்குள்ளே உங்களுடைய ரேங்க் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமாக நீங்கள் இதை சாய்ஸில் வைக்கலாம். ஏன்னா இது வந்து நீங்கள் டாப்பில் வைக்கக்கூடிய ஒரு டயர் ஒன் காலேஜஸ் தான், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா W triple E electrical and electronic engineering. இதனுடைய ஓப்பன் கேட்டகரிக்கான கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா one ninety five, B C one ninety four point five, B C M one ninety three point five, M B C one ninety two point five, S C one eighty two sorry one eighty two, S C A பார்த்தோம் அப்படின்னா one seventy eight, S T one sixty eight point five, ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இதுக்கு ஓப்பன் கேட்டகரிக்கு ஒன் நைன்ட்டி செவன், பிசி பார்த்தீங்க அப்படின்னா one ninety six point five, B C M பார்த்தீங்க அப்படின்னா one ninety six point five. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னம்னா உங்களுக்கு எம்பிசி ஒன் நைன்ட்டி ஃபைவ். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா one eighty nine point five, one seventy eight. S T பார்த்தோம் அப்படின்னம்னா எந்த ஒரு சீட்டும் அலாட் ஆகலை, எந்த ஒரு சீட்டும் கொடுக்கல. நம்ம இப்போ இசிக்கும் ஐடியும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னம்னா கட் ஆஃப் வந்து கிட்டத்தட்ட மோஸ்ட்லி நமக்கு வந்து சேமாக தான் இருக்குது. பட் நம்ம அதனுடைய டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறது ரேங்கை பார்த்தோம் அப்படின்னம்னா தான் அதனுடைய டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓசி கேட்டகரிக்கும் ஐடி இசி ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் தான். கிட்டத்தட்ட மேக்ஸிமம் எல்லா கேட்டகரிக்குமே ஒரே கட் ஆஃப் தான் இருக்குது. நமக்கு எஸ்சி மட்டும் one eighty nine point five. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எஸ்சிஏ வந்து சேம் கட் ஆஃப், எஸ்டிக்கு வந்து சீட் அலாட்மெண்ட் இல்லை, பட் இசிக்கு சீட் அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பட் கட் ஆஃப் வந்து ரெண்டுக்குமே சேம் கட் ஆஃப் தான். ஆனால் ரேங்க் தான் அதில் டிஃபர் ஆகுது, ஓகேங்களா? ஸோ வந்து ரேங்க் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னம்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கான ஓ ஓப்பன் கேட்டகரிக்கு one ninety two, B C one nineteen point five, B C M one nine zero point five, M B C one eighty nine point five, S C one seventy five point five, S C A one fifty six point five, S T one fifty nine point five. Okay students, இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு காலேஜுடைய கட் ஆஃப் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய education related updates and T N E A updates உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வரும். Thanks for வாட்சிங்.